வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கன்னிராசி மீன லக்னம். இந்த கன்னிராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே பொறுமைசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. கலகலப்பான விஷயங்கள், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ஆழ்ந்து யோசித்து கொண்டே இருப்பாங்க. அதே போல் இந்த சைக்கலாஜிக்கல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த சுயநல நோக்கம் அப்படிங்கிறது இல்லை. தன்னை பற்றி அவ்வளோ சீக்கிரமே அவங்க வந்து கவலைப்படவே மாட்டாங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க, மற்றவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பெரும்பாலும் மற்றவர்களை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சென்டிமெண்ட் பிரியர்களாகவும் இருப்பாங்க. ஆசை உணர்வுகளால் அடிக்கடி தூண்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. காதல் விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இளம் வயதிலிருந்தே இந்த காதல் சமாச்சாரங்களில் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க.
அதே போல் இந்த கன்னிராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கம்பேரிஷன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அல்லது மற்றவர்களை பற்றி அதிகமாக பேசக்கூடியவங்களாக கூட இருப்பாங்க. அதாவது அவங்க இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, அதை செய்கிறாங்க, இதை செய்கிறாங்க, இதுக்கும் நமக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி இவங்க மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் என்னென்னா சுயநல நோக்கம் அப்படிங்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் மற்றவங்களோட இந்த கம்பேரிசன் எதுக்குன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை தன்னை தற்காத்து கொள்வதற்காகவே இந்த மாதிரியான விஷயங்களை அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்னதான் இனிமையான நபர்களாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் காரசாரமான தன்மை கொண்டவங்களாகவே இருப்பாங்க. பட் இருந்தாலும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளித்தோற்றத்திற்கு வெகுளியாகவும் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட இவங்க வந்து ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளோ ரிஸ்க்காக இருந்தாலும் அதை எடுத்து செய்யக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்க சொல்லிட்டாங்கன்னா கட்டாயமாக அதை செஞ்சு காட்டுவாங்க. பட் இருந்தாலும் பேச்சு நடைகள் அப்பப்போ கொஞ்சம் காரசாரமான நடைகள் இருக்கத்தான் செய்யும். புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து ஒரு தேடல் மனப்பான்மை கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்க வந்து சும்மா இருந்தால் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அண்ட் பெரும்பாலும் இவங்களுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா மற்றவங்க முன்னாடி தான் வாழ்ந்து காட்டணும், அதாவது மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து பெரிய லெவலில் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஆசைகள் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இதனாலேயே நிறைய புதிய விஷயங்களை தேடி பிடித்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் இவங்களுடைய பேர் புகழுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எல்லா விஷயங்களும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விரும்பக்கூடியவங்க. அண்ட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த வீடு, வாகனம், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகள் அமைஞ்சது. அந்தந்த நிலைகளுக்கேற்ப தேவைகளுக்கேற்ப இதெல்லாமே உங்களுக்கு தானாகவே பூர்த்தி ஆகும். பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா பெருசாக இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அந்த விஷயங்களில் இருக்கிறது இல்லை. ரொம்பவுமே முனைப்போடு அதெல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களை, ரொம்பவுமே யதார்த்த நிலைகள் இருக்கக்கூடியவங்க, என்ன இருக்கோ அதை வச்சு அனுசரணையாக வாழக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் ஜென்ரலாக இவங்களுக்கு வந்து இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சாதகமாக தான் அமையுது. அண்ட் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளே இருக்கும். அந்தந்த நிலைகளுக்கேற்ப இவங்களுடைய பொருளாதார தேவைகள் எப்படியோ பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நல்ல பொருளாதார நிலையை பெற்றவங்களாகவே இவங்க இருப்பாங்க. இவங்க சுய சம்பாத்தியத்தில் தான் அப்படி இருக்குங்கிற அவசியம் கிடையாது. சிலருக்கு அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கலாம். சிலர் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா நல்ல செல்வாக்கான நிலையில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அந்த சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சொத்து சுகங்கள், வீடு, நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமான நிலைகள் அமையும். அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனையும் இவங்களுக்கு இருக்கும். அதுவே ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத அப்படி பட்சத்தில் அந்த மாதிரியான விஷயங்களில் சில சங்கடங்கள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்களை அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த விஷயங்களை செய்து வருவாங்க. பட் அதை அனுபவிக்க முடியாத சிக்கல்கள் அந்த மாதிரி சிக்கல் நேரங்களில் வந்துட்டு போகும். இது வந்து ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகளோட மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பட் ஜென்ரலான அமைப்புகளில் நல்ல சொத்து சுகங்களோடு நல்ல பொருளாதார நிலையை பெற்றவங்களாகவே இவங்க இருந்துட்டு வர்றாங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடு மிகுந்தவங்களாகவே இருப்பாங்க. இங்கேயும் அப்படி தான் சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளி இடங்களில் இவங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரத்தை பெற்று ஒரு நல்ல உயர்வான நிலைகளில் வாழக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுடைய பிரியத்துக்குரியவர்களாகவும் இவங்க வந்து வருவாங்க. பட் அதே நேரம் ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லைன்னா இந்த அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏதாவது ராசி ரீதியாகவோ லக்ன ரீதியாகவோ இருந்துருச்சு அப்படின்னாலும் இவங்களால் இந்த பொது வாழ்க்கையில் பெருசாக ஈடுபட முடியாது. மனசுக்கும் புத்திக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். மற்ற மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு பார்த்த உடனே புரிஞ்சுக்கக்கூடிய திறமை இவங்களுக்கு உள்ளேயே இருக்கும். பட் இருந்தாலுமே அவ்வளோ திறமைகள் இருந்தாலும் கூட மற்றவங்களால் அவ்வப்போது ஏமாறக்கூடிய தன்மைகளும் இருக்கும். குறிப்பாக மன ரீதியான தாக்கங்கள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்துட்டு போதும். இது வந்து கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய நிலைகள். ஜென்ரலாக இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டணும், வெளி இடங்களில் நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக பிரியர்களாகவே இருப்பாங்க. பட் என்ன வழக்கமான விஷயங்களில் இவங்களுடைய ஆர்வம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது பெரும்பாலுமே இவங்க வந்து அறிவியலும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அதனால் இந்த பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள், மூடநம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் இருந்தாலுமே நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற நம்பக்கூடியவங்களாகவே இருக்காங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் அதிகமாக இருக்கும். நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பிரயாணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரயாணங்கள் செய்யும் பொழுது தான் அதிக யோசனைகளே இவங்களுக்கு ஏற்படும். டைம் போகிறதே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி பிரயாண விஷயங்களில் மூழ்கக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கச்சிதமான ஆட்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கு நோக்கி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. திட்டம் போட்டு செயல்களை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இடைப்பட்ட நிலைகள் ஒரு காரியத்தை கொடுத்தா எதையும் செய்ய முடியாது. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இவங்க முன்னிருந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக தெரிஞ்சிருந்ததுன்னா மட்டும்தான் காரியத்தில் இறங்குவாங்க, இல்லைன்னா இறங்க மாட்டாங்க. அதே போல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் திட்டம் போட்டு தான் செயல்படுவாங்க. அவசர குணம் இருக்கும். கோபத்தில் சின்ன சின்ன வார்த்தைகளை விடத்தான் செய்வாங்க. சில நேரங்களில் காரிய ரீதியாக மற்றவர்கள் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதனாலே பெரும்பாலும் கொஞ்சம் தனித்து செயல்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு இருக்கும். பட் இருந்தாலும் காரியத்தில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க எப்படியோ ஏதோ ஒரு விஷயங்களை கொண்டு பிழைக்கக்கூடியவங்களாகவே இவங்க இருந்து வர்றாங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு மனசுக்கும் புத்திக்கும் இடையே இந்த குடும்ப ரீதியான விஷயங்கள் நிறைய முரண்பட்ட தன்மைகள் கண்டிப்பாக இருக்க செய்யும். அதனாலேயே இவங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அதிக ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகத்தான் இருக்கும். சில நேரங்கள் அதிக அளவில் சந்தோஷத்தை கொடுக்கும், சில நேரங்கள் அதிக அளவில் சங்கடத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே இது எதுலையுமே விருப்பம் இல்லாமல் ஒரு அமைதியான சீரான நிலையை இவங்க பெற்று வருவாங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னாலே கடமையச்சி பலனை எதிர்பாராது அப்படிங்கிற நிலைகள் இவங்க இருக்கக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. குடும்ப உறவுகள் மேலே நல்ல மதிப்பு மரியாதைகள் இருக்கத்தான் செய்யும். பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் work அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறதுனால எதையும் எடுத்தவங்க தான் இவங்க செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி காரிய ரீதியான விஷயங்களும் குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன முரண்பட்ட தன்மைகள் வந்து போக செய்யும். குடும்ப கௌரவத்தை அதிகம் போற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப கௌரவத்தை பேணி காக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகள் இருக்கும். அதாவது ஒரு சுமூகமான நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக எதிலையுமே கண்டு கொள்ளாமல் விட்டு விலகி இருப்பாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அந்தந்த வயது நிலைக்கேற்ப பெற்றோர்களுடைய அரவணைப்பை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. பெற்றோர்களும் இவங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய தாயாருக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களை பிரியம் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சு திறன் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தாய் தந்தையின் மேலே நல்ல மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை அதிகம் விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பொருளாதார விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் அமைதியான நபர்கள் இருந்தாலும் கொஞ்சம் முரட்டு சுபாவம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் காரசாரமான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் லாப நோக்கத்தோடும் ஆதாய நோக்கத்தோடும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க உடன் பிறந்தவங்களோடு சில சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களால் குடும்ப உறவுகளுக்குள்ள சில சங்கடங்களை அவங்களுடைய தந்தை அடிக்கடி பார்த்துக்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றோர்களுடைய அரவணைப்பை பெற்றவங்களாகவே இருந்து வர்றாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இவங்களுக்கு இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பாங்க. ஒரு நல்ல கலகலப்பான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் தன்மையில் பார்க்கும்போது கொஞ்சம் முரண்பட்ட நிலைகளில் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கோபதாபங்கள், டென்ஷன் போன்ற விஷயங்கள், ஈகோ போன்ற விஷயங்கள்லாம் அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். மூத்த உடன்பிறப்புகும் போது இவங்க கொஞ்சம் பட்டும்படாமல் தான் செயல்பட்டு வருவாங்க. அதாவது உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது மனசுக்கும் புத்திக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட் இயல்பாக இவங்களுக்கு மூத்த உடன்பிறப்பை காட்டிலும் இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சுமூகமான தன்மைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்திலே சொன்னேன், இவர் வந்து ஒரு காதல் பிரியராக இருப்பாங்க. மற்றவங்க மேலே அன்பு செலுத்த ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு பிரியம், பாசம், சென்டிமெண்ட் போன்ற விஷயங்கள் உங்ககிட்ட அதிகமாக பார்க்க முடியும். வெளிப்படையாக அதை காட்டுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் உள்ளுக்குள்ள எதிர்பார்ப்புகள் இது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கவே செய்யும். ஆகையினாலேயே தன்னுடைய வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட நல்லபடியாக கைகூடும்.
ஆனால் இந்த அரேஞ்ச் marriage நடந்தாலும் கூட திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாகவே இவங்க இருந்து வருவாங்க. பட் இது வந்து ஜென்ரலான அமைப்புகள் தான். இவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக, குறிப்பாக அந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அதிக எதிர்பார்ப்புகளோடும் ஆசைகளோடும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இவங்களை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. இவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கும். பட் என்ன இருந்தாலும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் முரண்பட்ட தன்மைகள் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசுவாங்க, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. இந்த மாதிரியான நிலைகளை அதிகம் பார்க்கலாம். பட் இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான விஷயங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். பட் அதுவே ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அதிகமான சங்கடங்கள், குறிப்பாக மன ரீதியான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகமாயிரும். ஏன்னா ஆரம்பத்தில் சொன்ன இவங்களை பொறுத்த வரைக்கும் புத்திக்கும் மனதுக்கும் இடையே நிறைய வேற்றுமைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ மனசு ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று சொல்லும், ரெண்டுக்குமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் விஷயங்கள் அப்படிங்கிறதும் போய்கிட்டு இருக்கும். இப்போ கிரக நிலைகள் சரியில்லாத காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை ரொம்பவுமே சுயநலத்தோடு செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. இது இவங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்த செய்யும். ஏன்னா இவங்க வந்து இயற்கையாகவே எந்த ஒரு விஷயத்திற்காகவோ அல்லது எந்த ஒரு நபருக்காகவோ சுயநல நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க அல்ல. லைஃப்பில் அதிகமாக நேசிக்கக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது அது இவங்களுடைய வாழ்க்கை துணை தான். அவங்களே சுயநலத்தோடு செயல்படும் பொழுது அது இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி மன ரீதியான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அடிக்கடி சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகளோட நிலைகளை பொறுத்து மாறுபட செய்யும். எல்லாத்தையுமே அனுசரித்து புரிஞ்சு வாழ்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே இவங்களுக்கு வந்து இந்த குழந்தைகள் மேலே பிரியம், பற்று, பாசம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை நேசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த குழந்தைகள் மேலேயும் அதிக அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய விஷயங்களில் இவங்க எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைகளை இப்படி தான் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கோடய அவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஸோ குழந்தைகளுக்காக ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு சாத்வீக குணத்தை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். பட் குழந்தைகள் வளர வளர இவங்களுக்கும் அவங்களுடைய ஐடியாவுக்கும் நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து போயிட்டு கொஞ்சம் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் எல்லா விஷயமும் செய்ய வேண்டியதாக இருக்கும். இது வந்து குழந்தைகளோட வயது நிலைக்கேற்ப சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இது வந்து ஒரு அளவான அமைப்புகள் தான். அதாவது இது வந்து ராசி ரீதியாகவும் சரி, லக்ன ரீதியாகவும் சரி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். மனதளவில் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பட் வெளியில் இருக்கக்கூடியது ஒரு விஷயமாக இருக்கும். யார் எப்போ எப்படி இவங்களுடைய விஷயங்களை மாறுவாங்க அப்படிங்கிறதும் புரிஞ்சிக்கவே முடியாது. நல்லவங்க கெட்டவங்க யார் யாருன்னு எதுவும் புரிஞ்சிக்கவும் முடியாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நிலைகளில் பெரும்பாலும் இருக்கும். அதனால் பெரும்பாலும் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை எப்போவுமே ஒரு அளவான நிலைகளில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து அமைதி காத்திருப்பது நல்லது. எந்த ஒரு சங்கடத்தையும் பெரிதுபடுத்தாமல் பட்டுப்படாமல் தொட்டு தொடாமல் இருந்து வந்தாங்கன்னா இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் சமாளிச்சுக்க முடியும். மற்றபடி பெருசாக அவங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்கவும் முடியாது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் மட்டும்தான். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க வந்து பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷனில் சிரமம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதனால் எப்போவுமே ஏதாவது ஒரு வேலைகளை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பாங்க. வாடிக்கையாளர்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உடன் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இருக்கும். குறிப்பாக எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் என்ன மாதிரியான வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் தனக்கு உற்ற ஒரு நண்பரை நெருங்கிய பழக்கத்தோடு வைத்துக் கொள்ளக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்திங்கன்னா கண்மூடித்தனமாக நம்பவும் செய்வாங்க. இவங்களுடைய காரியங்கள் மூலமாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய திறன் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு இருக்கும். பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதக ரீதியாக கிரகம் இப்போ நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான நிலைகளை சிறப்பான தன்மைகளை பெற்று வருவாங்க. பட் அப்படி இல்லாத பட்சத்தில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே இவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மற்றவங்க இவங்கக்கிட்ட அல்லது இவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் உண்மையானவர்களாக இருக்க மாட்டாங்க. அல்லது சிறிது காலத்துக்கு மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்கும்படியாக இருக்கும். அதன் பிறகு வேறொரு ஆளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஒரு நீடித்த ரிலேஷன்ஷிப் அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். இப்படி கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து பிழைத்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாகவே இவங்க இருந்துக்கிட்டு வர்றாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு பெருசாக ஈடுபாடுகள் இருக்காது. அதை பற்றின ஒரு யோசனை அளவுகள் மட்டும்தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் அமையுது. ஸோ ஓவராலாக இந்த கன்னிராசி மீன லக்னம் என்பது ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல வாழ்க்கையை பெறக்கூடிய நிலை என்பது உங்களுக்கு உண்டு. மற்றவங்க மத்தியில் ஒரு நல்ல பேரும் புகழோடும் மற்றவங்களுடைய அரவணைப்புகளோடும் ஒரு சுமூகமான வாழ்க்கையை பெற்றவங்களாக இவங்க இருந்து வருவாங்க. பட் அதுவே ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் இவங்களோட வாழ்க்கை நிலை புத்திக்கும் மனதுக்கும் இடையே ஒரு போராட்டம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். தீதும் நன்றும் பிறத்தரவாரா அப்படிங்கிறது இவங்களுக்கு உற்ற ஒரு பழமொழியாக இருந்து வரும். இவங்களால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போகிறதில்ல. ஆனால் மற்றவங்களால் இவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். பட் இருந்தாலுமே அதனால் மற்றவங்களை குறை சொல்லியும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதையும் இவங்க புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து வாழ்ந்து வர வேண்டிய சூழ்நிலை என்பது இருந்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.